நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் மனம் எப்படி திருமணம். இதுதான் தலைப்பு, மனம் எப்படி திருமணம். அதாவது திருமணம் திருமணத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விவாக ரேகை, தார ரேகை, களத்திர ரேகை, ஐக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய திருமண ரேகை நம்ம கையில புதன் மேடு இருக்கு இல்லையா, இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. அந்த புதன் மேட்டுக்கும் புதன் மேட்டு ரேகை இருக்கு இல்லையா, அந்த பாருங்க, இதுல இருந்து இந்த இருதய ரேகை இவ்வளவு தூரம் வர்றதுதான், இந்த இடத்துல வர்றதான் உங்களுக்கு தொடர்புகள் ரேகை. தொடர்புகள் அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு ஃபோன் பண்ணுறோம். ஃபோன் பண்ணும்போது வேறு ஒரு நபருடன் தொடர்பில் இருக்கிறார், காத்திருக்கவும் இல்லை சிறிது நேரம் கழித்து ஃபோன் செய்யவும் சொல்கிறாங்க. தொடர்புன்னா என்ன அர்த்தம்? பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்போ தொடர்பு அப்படின்னா இந்த இடத்துல இருக்க ரேகைகள்லாம் தொடர்பு ரேகைகள். வாயோடு வாய், வாய் பேச்சோடு முடிவது, வாயோடு வாய் பேசுவது, உடலோடு உடல் பேசுவது, மனதோடு மனம் பேசுவது, உள்ளத்தோடு உள்ளம் பேசுவது, எதை வேண்டாலும் எடுத்துக்கலாம். உடலும் உடலும் பேசினாலும், மனமும் மனமும் பேசினாலும், வாயும் வாயும் பேசினாலும் இங்கு ரேகை வந்துடும். அது மூளைக்கு போனா தான் மூளையினுடைய செயல்பாடுகள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கையில உள்ள ரேகைகள் எல்லாமே நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில். நம்மளுடைய கர்மானா நம்மளுடைய செயல். நமக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பிறப்புக்கு முன் என்ன செஞ்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க மூலமாக தான் நம்ம வந்திருக்கோம். அந்த பிளட் ரிலேஷன் மூலமா, அவங்களுடைய பிளட்டு மூலமா நம்ம வந்திருக்கனால அவங்களுடைய ரேகைகளும் ஓரளவு நமக்கு வரும். அவங்களுக்கு ரெட்டை ரெட்டையா வந்ததுன்னா தாரம், இவருக்கு ரெட்டை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவர் ரெண்டு மனைவி கல்யாணம் பண்ணிக்கிறங்கிற அவசியம் கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே, தொடர்பு அப்படின்னா வாயோடு வாய் பேச்சோடு நின்று போடுவது, வாயும் வாயும் இணைவது, உடலும் உடலும் இணைவது, உள்ளமும் உள்ளமும் இணைவது, மனமும் மனமும் இணைவது. ஏதாவது ஒன்று இருந்தாவே போதும். ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் கூட வந்துடும், பாசமாக இருந்தால் வந்துடும். இது எல்லாம் சேர்ந்ததான் இந்த ரேகை. விவாக ரேகை விவாக ரேகைனா அதுக்கு ஒரு சில மாறுபாடு. திருமணம், மனதில் தோன்றக்கூடிய ஒரு எண்ண மாற்றம் திருமணம். வாழ்க்கையில ஒரு திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட்லாம் நிறைய இருக்கும். விவாகம், விவகாரமா ஒரு சில பேருக்கு திருமணம் அமையும், விவாக ரேகைன்னு சொல்றோம். இப்ப தார ரேகை, தராதரமான தாரமா, நமக்கு தரமாக இருக்குமா, நம்மளோட கூட கடைசி வரைக்கும் வருமாங்கிறது தார ரேகை. களத்திர ரேகை, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கணவனும் மனைவி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு, அன்பு சண்டை, அதாவது பாச சண்டை. அது சண்டை போட்டால் தான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும். அதே மாதிரி ஐக்கிய ரேகை. இப்ப பொண்ணு வந்து உறவா ஐக்கியமான்னு கேட்குறாங்க, தூரமா பக்கத்துல இருக்காங்க, அதாவது சொந்தக்கார பொண்ணா தூர பொண்ணாங்கிறத ஐக்கிய பொண்ணா, ஐக்கியத்திலேருந்து எடுத்துறீங்களா அப்படிங்கிறத. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம், திருமணம் வந்து ஐக்கியத்தில், அதாவது வேறொரு நபரோட பொண்ணை தான் நம்ம எடுத்து கல்யாணம் பண்றோம் அப்படிங்கும்போது ஐக்கிய ரேகை. இந்த ஐக்கிய ரேகைனாலும் களத்திர ரேகைனாலும் தார ரேகைனாலும் விவாக ரேகைனாலும் திருமண ரேகைனாலும் எல்லாமே ஒன்று தான். அதுக்கு ஏன் அந்த மாதிரி பேர் வந்ததுன்னா, விவகாரம், தராதரம், சண்டை, தூரத்தில் எடுக்கிறது, இதனால தான் அந்த பேர் வந்தது. ஒன்று ஒன்றுக்கும் நம்மளுடைய தமிழன் வந்து பேர் வச்சிருக்கிறதுல நிறைய ஒரு கருத்துக்களோடு பேர் வச்சிருக்காங்க. இப்போ ரொம்ப போர் அடிக்க விரும்பல. இப்போ இந்த புதன் வீட்டுக்கு கீழே புதன் வீடு இருக்கு இல்லையா, புதன் வீட்டுக்கு சைடில் ஓரத்தில் இருக்கும் அந்த ரேகை. இந்த ரேகை ஒரு சிலது மேலே பார்த்தோம்னா தெரியாது, அந்த சைடில் சின்னதாக இருக்கும். சின்னதுலேயே நீளமாக இருக்கிறது திருமணம் விவாக ரேகை, அதாவது திருமணத்தை குறிக்கிறது நீளமாக இருக்கும். கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது எல்லாமே காதல் நிகழ்வுகள், நிறைவேறாத திருமணம். ஒன்று லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிறது, இல்லைன்னா பேசி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி ஃபெயிலியர் ஆகிறது, விட்டுட்டு போயிடுறது, பிரேக்கப்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி சின்னதாக இருக்கிறதெல்லாம் இப்போ பிரேக்கப்போட சேர்ந்தது. அதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, லிவிங் டுகெதர், அதாவது கல்யாணம் பண்ணாமே குடும்பம் நடத்துவாங்க. அதான் நான் சொன்னது, வாயும் வாயும் பேசுவது, வாயும் வாயும். அதாவது நான் சொல்றதை பார்த்தாக்கா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு விகாரமாக கூட தோன்றும். இதுதான் உண்மை. அதாவது முத்தமழை பொழிவது, வாயும் வாயும் பேச்சோடு நின்று போறது, காதலோடு நின்று போறது, அன்போடு நின்று போறது, பாசத்தோடு நின்று போறது எல்லாமே இங்க வந்துடும். மூளையினுடைய செயல்பாடு, மூளைக்கு போகணும். ஒரு சில பேருக்கு 1000க்கு மேற்பட்ட தொடர்புகள் இருக்கும், 1000க்கு மேற்பட்ட தொடர்புகள் இருக்கும், கையில காமிக்காது. அது அப்ப மூளைக்கு போகல, மனசுல இல்லாம வெறும் அதாவது உணர்ச்சி பெருக்கு, ஆசை பெருக்கு, அதெல்லாம் தெரியவே தெரியாது. உங்க மனசுல என்ன இருக்கு, பாசம் இருக்கா, ஆசை இருக்கா, அன்பு இருக்கா, ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா இங்க வந்துடும் சார் ரேகை. ஒரு சில பேருக்கு திருமணமே நடக்காது. இங்க 4 கோடு இருக்கும். உடனே 4 திருமணம் சொன்னா அது பொய்யாயிரும். எனக்கு கல்யாணமே நான் ஆகல சார்பாங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா, இந்த மேட்டுல இப்போ இந்த இறுதி ரேகை இருக்கு இல்லையா, இறுதி ரேகை பக்கத்துலேயே ஒரு கோடு வருது சார். அப்போ 18 வயசுலேருந்து 21ல கல்யாணம், 21க்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடும். ஆனால் ஒரு சில பேருக்கு 18லயே கல்யாணம், வயசுக்கு வந்தோடனே எனக்கு கல்யாணம் முடிஞ்சிடுச்சு சார் அப்படிம்பாங்க. ஒரு சில பேருக்கு லேட்டாக கூட கல்யாணம் ஆகும். அந்த லேட்டாக கல்யாணம் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நல்ல விஷயம்தான். இப்போ இந்த ரேகை வந்து இப்போ நடுப்புற இருக்குது சார், இந்த ரேகை நடுப்புற இருக்குது. அப்போ 30 வயசுல கல்யாணம் ஆகணும்னு உங்கள் ரேகை இருக்குது. அவங்க என்ன சொல்லுவாங்க, 23லயே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார்பாங்க. அந்த 30 வயசு வர வரைக்கும் கொஞ்சம் சங்கடங்கள், அதாவது சண்டை சச்சரவு அப்படி பிரச்சனை இருக்கும். ஆனால் பிரிவு வராது. சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எச்சரிக்கையாக இருக்கணும், வேற ஒன்றுமே கிடையாது. சின்னதாக இருக்கிறது நிறைவேறாத திருமணம், காதல், அதாவது மனம் மனம் பேசுவது, உடல் உடல் பேசுவது, வாயும் வாயும் பேசுவது, எல்லாமே மூளைக்கினுடைய செயல்பாடுகள் மூலமாக ஏதாவது ஒன்று இருக்கும் சார். இதைத்தான் நம்ம கன்ஃபார்ம் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ அந்த நபர் கையை பார்க்குறாங்கல்ல, நம்ம கையில் இருக்க இது இந்த ரேகை வந்திருக்கு, இந்த வயசுல ஏன் இந்த ரேகை வந்திருக்குன்னு அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். இதில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு சில பேர் பேசிக்கிட்டே இருந்து நின்றுவாங்க. ஒரு சில பெண்கள் வந்து ரொம்ப டீசெண்டாக ரொம்ப கரெக்டாக வளர்ந்துருப்பாங்க. அவங்களுடைய சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கும். அவங்க வந்து பேச்சோட நின்று போயிடும், பேச்சோட இருக்கும், ஒரு சின்ன ரேகை வந்து நின்று போயிருக்கும். அதை வந்து நம்ம வந்து தவறாக எண்ணக்கூடாது. இந்த சின்னதாக வர்றது எல்லாமே பிடிச்சு பெருசாக வர்றது தாரம் திருமணம், சின்னதாக வர்றது எல்லாமே காதல் நிகழ்வுகள். காதல் நிகழ்வுகள் அதாவது காதலிச்சு ஃபெயிலியர் ஆகுறது, பேசிக்கிட்டு இருப்பாங்க, நான் காதலிக்கிறேன்னு வாயால் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அது நின்று போயிடும், அது ஏதோ ஒரு பிரச்சனை நின்று போயிடும். இந்த மாதிரி வர்றது எல்லாமே இந்த ரேகைகள் வரும். கிட்ட வர்றது, அதாவது இறுதி ரேகைக்கு பக்கத்தில் வர்றது சீக்கிரம் திருமணம் ஆகும். அதாவது 18 to 21, அதுக்கப்புறம் 30 வயசு, 30 வயசு, அதுக்கப்புறம் 35, அதுக்கப்புறம் 40 to 50, அதுக்கு மேலே இருக்கிறது 50க்கு மேலே வர்றது. திருமணம் எந்த வயதில் நடக்கும்னா அந்த வயசுல கரெக்டாக சொல்லவே முடியாது. ஒரு சில பேருக்கு திருமணம் லேட்டாக இருக்கும், ஆனால் சீக்கிரமே திருமணம் இல்லை. ரேகை வந்து 40 வயசுல திருமண ரேகை வரும். அவங்களுக்கு 23 வயசுல கல்யாணம் முடிஞ்சு வச்சுப்பாங்க. அது எப்படி ஏன் சார் ஆகுது அது மாதிரி? அதுக்கு காரணம் இங்கே இருக்கு, கைக்கு வாங்க. இப்போ திருமணம்னாவே சுக்கரமேட்டை பார்க்கணும் சார். சுக்கரமேடு அளவுக்கு அதிகமாக உயர்வாக இருந்து சுக்கரமேட்டில் இந்த செல்வாக்கு ரேகைகள்னு சொல்லுவோம். இந்த செல்வாக்கு ரேகைகள் இருந்தால் அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்சிடும். ஒன்று. அப்படி இல்லை, சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையோட ஐக்கியமாகும், அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும். இந்த புதன் மேடு இருக்கு இல்லையா, புதன் மேடு உயர்வா இருக்கும், அவங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும். இந்த குரு மேட்ல ஒரு இன்டு மார்க்கு இல்லைன்னா ஸ்டார் குறி இருக்கும், அவங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம். குருமேடு நல்லா இருந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும். இந்த குருமேட்ல திரிசூலம் அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிடும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு நல்ல நிறைய விஷயங்கள் நம்ம கையில கண்டுபிடிச்சிடலாம். ஏன் சார் அது வந்து சரியா நடக்கிறது இல்லைன்னா, அந்த ரேகை வந்து இந்த வயசுல தான் உங்களுக்கு கல்யாணம், 30 வயசுல கல்யாணம் ஆகணும்னு இருக்கு.
சுக்கரமேடு அதிகமாக இருந்ததுன்னா ஆசை அளவுக்கு அதிகமாக வந்துடும். சந்திரமேடு அதிகமாக இருந்ததுன்னா மனசுல ரொம்ப ஆசை அதிகமாகும் பொழுது காதலிச்சிருவாங்க, திருமணம் செஞ்சு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுவாங்க. அப்போ அந்த 30 வயசு வர வரைக்கும் கொஞ்சம் கலத்திரம் சண்டை சச்சரவு வரும்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஐக்கியம் ரொம்ப தூரத்தில், அதாவது ஜாதி விட்டு மதம் விட்டு கல்யாணம் பண்ணுறது, கலத்திரம் சண்டை சச்சரவு வரும். ஊடல் இருந்தால் தான் கூடல் வரும். அப்படிங்கும்போது தாரம் தராதரமாக இருக்குமா? ஒரு சில தராதரம் இல்லாத திருமணம் நடந்துடும், விவாகரத்தாயிரும், விவாகமாகி ரத்தாயிரும். அதனால தான் அந்த ரேகை எல்லாமே பேர் இப்படி வந்தது காரணமே. எல்லாத்துக்கும் ஒரு காரண பேர் இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா இந்த சாப்டரே மறந்துடுவேன் நான். இப்போ இந்த சுக்கரமேடு உயர்வாக இருந்து சுக்கரமேட்டில் ரேகை இருந்ததுன்னா சீக்கிரமாக கல்யாணம் முடிஞ்சிடும். அந்த 30 வயசுலங்கிற அந்த ரேகை வந்தாலும் 23, 22 அப்படிலே கல்யாணம் முடிஞ்சிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை இப்படி போகுது சார். இப்படி வந்து இந்த விதி ரேகையை தொடாமையே போகுது. அப்போ காதலிப்பார்கள், காதல் தோல்வியில் முடிந்துவிடும். இந்த விதி ரேகையை தொடலைன்னா காதல் தோல்வியில முடிஞ்சுவிடும். அப்போ சின்ன ரேகையா இருக்கும். இந்த தார ரேகை நீளமாக இருந்ததுன்னா இந்த ரேகை போயிட்டு நேராக போய் இந்த விதி ரேகையோட ஐக்கியமாயிரும், சேர்ந்துரும். சேர்ந்ததுன்னா உங்களுக்கு முதல்ல வர ரேகை திருமண ரேகையா முடிஞ்சிடும். காதலிச்சு திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையோட சேருது சார். சண்டை சச்சரவு பிரிவு. ஒரு சில பேர் கல்யாணம் ஆயிரும், ஆனா பிரிஞ்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா செவ்வாயிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகும். செவ்வானாவே சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவு, இதை உண்டு பண்ணக்கூடியது செவ்வாய். கலவரம் சண்டை சார். அதுல இருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையோட சேர்ந்து, விதி தான் நம்மளுடைய வாழ்க்கை ரேகை, நம்ம வாழ்க்கையினுடைய நிலையை காட்டக்கூடியது அந்த விதி ரேகை. அந்த விதி ரேகையில போய் இணையும் போது தற்காலிகமா சண்டை சச்சரவு பிரிஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பேசி கீசி இணைச்சு வைப்பாங்க. இவ்வளவுதான் திருமண வாழ்க்கை என்பது. காதல் திருமணம் நடக்க வேண்டும் என்றால் சந்திரமேட்டிலிருந்து ஒரு ரேகை விதி ரேகையோட போய் என்ன விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிச்சா ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து வாழ்க்கை துணை மூலமாக பெரும் பணம் வந்து வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுக்கிரமேடு உயர்வா இருந்து சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகைகள் இருந்தாலும் தாரம் திருமணம் முடிந்த பிறகு செல்வாக்கு பணம் செல்வம் செல்வாக்கு வந்து வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். சரிங்களா? இப்ப செவ்வாய்மேட்ல இருந்து விதி ரேகையோட ஒரு ரேகை ஜாயிண்ட் ஆகுதுன்னா தற்காலிகமான பிரிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தார ரேகையிலேயே பிரிவு இருக்கும் சார். இந்த தார ரேகை வருது, தார ரேகையிலே இப்படி ஒரு பிரிவு இருக்கும், இப்படி பிரிவு இருக்கும். இந்த பிரிவு வரும்பொழுது கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல விவாகரத்து கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல பிரிவு நீளமா இருந்ததுன்னா. அதே மாதிரி தீவு இருந்ததுன்னா இந்த விவாக ரேகையில விவாக ரேகை வருது, அதுல தீவு இருக்கும், சின்ன ரேகை தான் வரும், அதுலயும் ஒரு தீவு இருக்கும். அப்ப சண்டை சச்சரவு பிரிவு, தற்காலிக பிரிவு, அதுக்கப்புறம் சேர்ந்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை விஷயமா பிரிஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த விவாக ரேகை நேரா இந்த சூரிய ரேகையை வெட்டாம இப்படி சூரிய ரேகை வரைக்கும், சூரிய மேட்டு வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுங்க, உயர்ந்த இடத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தில் உங்களோட உயர்ந்த இடத்தில் திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு.
அங்கே ஒரு ஸ்டார் குறி இருக்கு. உயர்ந்த இடத்தில் நல்ல ஒரு ஸ்டார்னா நம்மளுக்கு தெரியும், பிரபலமானவர், பிரபலமானவர்களை திருமணம் செய்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த தார ரேகை இது வந்து இறுதி ரேகை அப்படி டச் பண்ணிச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கை துணை வியாதி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. திருமணம் செய்யாமல் இருப்பவர்களுக்கு இந்த தார ரேகை மேலே இப்படி சுண்டு விரலை நோக்கி இப்படி வளைஞ்சிருக்கும், அவங்க திருமணமே செஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு 2, 3, 4 ரேகை கூட இருக்கும். உடனே 4 திருமணம்னு சொல்லிடக்கூடாது. ஒன்று வாய் பேச்சோட நின்று போயிடும், ஒன்று உடலும் உடலும் பேசி நின்று போயிடும், ஒன்று மனசும் மனசும் பேசி நின்று போயிடும், ஒன்று திருமணமாக இருக்கும். இது மாதிரி ஏதோ சம்திங் இருக்கலாம். ஒன்று இப்போ ரெண்டு கையிலையுமே, ரெண்டு கையையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், ரெண்டு கையிலையும் ரெண்டு ரேகை கரெக்டாக இருக்குது சார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அவங்க மனசில் பாசத்தோடு, அதாவது இவங்க காமிக்கிற பாசத்துக்கு அவங்க இணையாக காமிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே அளவு பாசம் காமிச்சாங்கன்னா அந்த ரேகை வந்துடும். இதில் ஒன்று வந்து வீட்டுக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஒன்று வீட்டுக்கு தெரியாமல் வச்சுருப்பாங்கன்னு கூட வச்சுக்கலாம். அது ஒரு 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 ரூமர் தான், அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு சில பேர் நட்போடையே இருக்கும். ரொம்ப மனைவிக்கு நிகராக மனைவி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரோ அதே பாசம் ஒரு நட்பு மேலேயும் வச்சிருந்தாலும் அந்த ரேகை வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க, போட்டு குழப்பிக்க கூடாது. பாசம், இந்த ரேகை எல்லாமே பாச ரேகை, அன்பு ரேகை, காதல் ரேகை, உடலுறவு ரேகை, தொடர்புகள் ரேகை. இந்த ரேகையை தொடர்புகள் ரேகைன்னு தான் சொல்லணும். தொடர்புகள் ஏதாவது ஒண்ணுல தொடர்பு இருக்கும் சார், அதான் தொடர்பு. அந்த தொடர்பு மூலமா வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுனாலோ திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமான துணை மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகை இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாமேடு சந்திர செவ்வாமேடு விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆச்சுன்னா சண்டை சச்சரவு பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, விவாகரத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த தார ரேகையில இப்படி வந்து தார ரேகை வந்து இப்படி பிரிஞ்சு வருதுன்னா அதுலேயும் வந்து விவாகரத்து பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த தார ரேகை நேராக போயிட்டு இறுதி ரேகை வெட்டக்கூடாது. அதுல இருந்து ஒரு கிளை போனாலும் சரி இறுதி ரேகை வெட்டுச்சுன்னா அந்த வயதில் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை இறந்து திரும்ப ஒரு வாழ்க்கை துணை தேடுவாங்களாங்கிறது எல்லாமே இந்த கையில வந்து தொடர்புகள் ரேகை, தொடர்புகள்ங்கிற ஒரு இடத்த பார்த்தோம்னாவே தெரிஞ்சிடலாம். திருமணம் எத்தனை திருமணம், நிறைவேறாத திருமணம் எத்தனை, இதெல்லாம் தெரியணும்னா மூளைக்கு போய் அவங்க செயல்பட்டா தான். ஒரு சில பேருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த அந்த இடத்துல எந்த ரேகையுமே இல்லைன்னா அவங்க மனசுல பாசம் இல்லை, அன்பு இல்லை, காதல் இல்லை அதான் அர்த்தம். அவங்க பாட்டுக்கு சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, அப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல தொடர்புகள், அதாவது திருமணம், அதாவது வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது, ஆசை நிறைய இருக்கிறது, சுக்கரமேடு நல்லா இருந்து திருமண ரேகை வந்ததுன்னா சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க. சந்திரமேடு அதிகமாக இருந்ததுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. புதன் மேடு அதிகமாக இருந்ததுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. குரு மேட்டில் அதாவது சிறப்பான ரேகைகள், அதாவது பெருக்கல் குறியோ இல்லை ஸ்டார் குறியோ இல்லை திரிசூலம் இருந்தால் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் நிறைய ஃபார்முலாஸ் நிறைய இருக்குது. திருமணம் எந்த வயதில் நடக்கும்? ஒரு 4 கோடு இருக்குன்னா முதல் கோடு திருமணமாக நடக்கும், திருமணமாக இருக்கும். அதுக்கு வர்றதெல்லாம் சும்மா ஒரு பேச்சு வாக்கில் போகிற, காற்று வாக்கில் போகிற காதலாக இருக்கும். அப்படி பேசிக்கிட்டு அப்படியே விட்டுருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது திருமணம், எது மூலமாக வருமானம் வருங்கிறத நல்ல அனுபவம் இருக்க வேண்டும். அதில் பார்த்து ஊறிக்கிட்டே இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். இப்போ நிறைய ஜோதிடர்கள் இருப்பாங்க. நிறைய ஜோதிடம் நிறைய பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு சில பேருக்கு அது புரியாது. அது புரியறதுக்கு கொஞ்சம் நாள் அனுபவம் வேணும். ஏட்டு சுரக்காய் வேற, அனுபவம் வேற, அப்படிங்களா? அதே மாதிரி நம்ம கையை பார்த்த உடனே இது திருமணமா, திருமணம் நின்று போச்சா, பிரச்சனையா? அதே மாதிரி நம்ம புத்தி ரேகைகளையும் கண்டுபிடிக்கிறோம். திருமணத்தில் ஃபெயில் வருதுன்னா இந்த புத்தி ரேகை விடுபடும், அப்போ மனம் பாதிக்கப்படும். இந்த புத்தி ரேகையில தீர்வு இருக்கும், மனம் பாதிக்கப்படும். அதாவது திருமணம் அந்த வயசை பார்க்கணும். அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி இந்த வயசுல இந்த புத்தி ரேகையில தீர்வு இருந்ததுன்னா அந்த வயசுல மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. தீர்வு இருந்ததுன்னா மனநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இந்த ரேகை அப்படியே சந்திரமேட்டுக்கே திரும்பி இருக்கும் திருமணத்துக்கு பிறகு. அது ஒரு ரேகை வரும். அப்படிங்கும்போது அந்த சந்திரமேட்டில் வந்து இன்டூ மார்க்கோட அந்த ரேகை வந்து இப்படி வந்து வந்துருச்சுன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, பிரச்சனை வருவதற்கு. இது மாதிரி ஆயிரக்கணக்கான இருக்குது. ஒரு சில முக்கியமான டிப்ஸை மட்டும் சொல்லியிருக்கேன். உங்கள் கையை பாருங்க. திருமணம் எப்பொழுது நடக்கும்? இறுதி ரேகை பக்கத்தில் இருந்தால் சின்ன கீழே அதாவது 18 to 21 நடந்துடும். அதுக்கு மேலே கொஞ்சம் உயர்வாக இருந்ததுன்னா 25 அந்த மாதிரி வயசுல நடக்கும். அப்புறம் 30, 35, 40, 50, 50 வயசுக்கு மேலே. இப்படி தான் நம்ம முடிவு பண்ணணும். இது 70 வயசு. இந்த இறுதி ரேகையிலேருந்து இந்த புதன் மேட்டு வரைக்கும் வர்றதை 70 வயசுன்னு கணக்கு பண்ணி அதுலேருந்து பிரித்து பார்க்கணும். அதை பிரித்து பார்க்கறது நிறைய விஷயம் இருக்குது, சரிங்களா? அதை கரெக்டாக பிரித்து பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ முடியுமா? கையை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். திருமணத்துக்கு அப்புறம் பிரிவு வருமா? சீக்கிரம் கையை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். காதல் திருமணம், ஜாதி மதம் விட்டு திருமணம் நடக்குமா? கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்குமா? எந்த வயசுல திருமணம் நடக்கும் அப்படின்னு கையையும் பார்க்கணும். இந்த திருமண ரேகையோட புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை. ஒரு சில பேருக்கு இந்த சுக்கரமேடு இருக்கு இல்லையா, சுக்கரமேட்டில் அப்படி பாதி அளவு ரேகை வரும் சார். சுக்கரமேடு இருக்காது, பாதி அளவு ரேகை வரும். இங்கே திருமண ரேகை எத்தனை இருந்தாலும் அவங்க கல்யாணம் பண்ணியும் பண்ணாத மாதிரி தான். குழந்தை இருக்காது, வாழ்க்கையில பிடிப்பு இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கண்டுபிடிக்கலாம். உங்கள் கையை பாருங்கள். உங்களுடைய மனம், உங்களுடைய மூளையினுடைய செயல்பாடுகள் அந்த திருமணம் எப்படி நடக்கும், எப்போது நடக்கும், எப்படி எப்படிங்கிறத விளக்கமாக கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.